Kadalai kari செய்யறதுக்கு கருப்பு கொண்ட கடலை எட்டு மணி நேரம் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். கருப்பு கொண்ட கடலை எட்டு மணி நேரம் ஊற வச்சதை இப்போ குக்கரில் போடுறேன். நாலு பட்டை, நாலு லவங்கம், ஏலக்காய் போட்டாச்சு. இதோ மஞ்சத்தூள் போடுறேன். கொஞ்சமாக உப்பு போட்டு மூழ்கிற அளவு தண்ணியை ஊற்றி ஆறு விசில் வர வரைக்கும் இறக்கணும். விசில் வந்ததும் இப்போ மூடி போட்டு ஆறு விசில் வந்ததும் இறக்கணும். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போடுறேன். பூண்டு போடுறேன். இஞ்சி போடுறேன். தேங்காய் ஒரு கப்பு போடுறேன். கடாயில் இப்போ கருவேப்பிலை போட்டுட்டு மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா போட்டு வதக்கணும். வதக்கின மசாலாவில் கடலையை போட்டு ரெண்டு கரண்டி கடலை போட்டு கடலைக்கறிக்கு அரைச்சி வச்சுக்கிட்டு தாளித்து கடலைக்கறியில் ஊற்றணும். இப்போ இதை இறக்கி ஆற வச்சு ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துப்பேன். அடுத்தது இப்போ கடலைக்கறிக்கு தாளிக்க போகிறேன். வதக்கின மசாலாவை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்கணும். கடாய் காஞ்சிடுச்சு. ஆயில் ஊற்றிட்டு சோம்பு போட்டுட்டேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஐம்பது கிராம் வெங்காயம், மூணு பச்சை மிளகா, பெரிய தக்காளி ரெண்டு போட்டு கருவேப்பிலை போட்டு இப்போ வதக்கிட்டு இருக்கிறேன். இப்போ மசாலா நல்லா வதங்கிடுச்சு. தாளிப்பு கடலைக்கறியும் இதில் கொட்டணும். இப்போ கடலையை இதில் கொட்டிட்டு அரைச்ச மசாலாவை ஊற்றணும். இப்போ மசாலா அரைச்சாச்சு. இப்போ ஜாரில் இருக்கிற மசாலாவை இப்போ கடாயில் போட்டு கிளறணும். ஜார்லேருந்து எடுத்து இப்போ கடாயில் போட்டு கலக்கிறேன். கடலைக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. கறி ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.